எம்ஜிஆரை புகழ்ந்து பேசியிருக்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். முக்கியமா கூத்தாடி அப்படிங்கிற கூற்றை சுக்கு நூறாக உடைத்து, கூத்தாடின்ற வார்த்தையவே உடைச்சு தமிழக அரசியல் வரலாற்றின் மையமாக விளங்கியவர் அப்படின்னு நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கார். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆருடைய 108வது பிறந்த நாளை ஒட்டி இன்று பல்வேறு இடங்களில் அவரது திருவுருவ படத்திற்கும் சிலைக்கும் மாலைகள் அணிவிக்கப்பட்டு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கேக் வெட்டியும் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் இந்த கொண்டாட்டத்தை நிகழ்த்தி வருகின்றனர். அதே போல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கியமான சினிமா பிரபலங்களும் காலையிலிருந்தே எம்ஜிஆருடனான தங்களுடைய நினைவுகளையும் எம்ஜிஆருக்கான தங்களது வார்த்தைகளையும் பகிர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சற்று முன்பாக தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதிமுகவோடு விஜய் தற்போது வரை எந்தவித விமர்சனத்தையும் முன்வைக்காதது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் மாநாடு துவங்கியதிலிருந்து தற்போது வரை நேரடியாக ஆளும் அரசையும் மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவையும் தான் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக மீது தவறுகள், ஊழல் முறைகேடுகள் இருந்தும் விஜய் அதிமுகவை ஏன் விமர்சனம் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கட்சியிலிருந்து அப்பாற்பட்டு ஒரு நல்ல நடிகராகவும் அதைவிட முக்கியமாக மக்கள் மனம் கவர்ந்த ஒரு தலைவராகவும் முன்னாள் முதல்வராகவும் இருக்கக்கூடிய எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு அளவற்ற வறுமையை தாண்டினார். கூத்தாடி அப்படிங்கிற கூற்றை சுக்குநூறாக உடைத்து தமிழக அரசியல் வரலாற்றின் மையமானார் அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்கார். அசைக்க முடியாத வெற்றியாளரானார். அவரே தமிழக அரசியலின் அதிசயமும் ஆனார். இறந்தும் வாழும் புரட்சி தலைவருக்கு பிறந்த நாள் வணக்கம் அப்படிங்கிற வார்த்தையையும் விஜய் இணைத்திருப்பதை பார்க்க முடிகிறது.